ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிய புட்டின் வீட்டை குறிவைத்து தாக்குதல். உக்ரைன் ஆட்டம் ஓவரா போகுதே. உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த உலக நாடுகள் முயன்று வருகின்றன. இப்படி இருக்கையில் நேற்று ரஷ்ய அதிபர் புட்டின் வீட்டின் அருகே உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பது போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. புட்டின் ஓய்வெடுக்கும் பகுதியில் ஒன்றுதான் நோவ்கோரோட். இது மாஸ்கோவுக்கும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பகுதிக்கும் இடையில் அமைந்திருக்கிறது. எழில் கொஞ்சும் பகுதி என்பதால் இங்கு புட்டினின் இல்லம் ஒன்று இருக்கிறது. இந்த இல்லத்தின் அருகில்தான் தாக்குதல் முயற்சி நடந்திருக்கிறது. ட்ரோன் மூலம் தாக்குதல் முயற்சி நடத்தப்பட்டிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. டிசம்பர் 28 முதல் 29 தேதிகளுக்கு இடையில் மொத்தம் 91 ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும் அனைத்தும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்யா கூறியிருக்கிறது. இந்த சம்பவம் புட்டின் மீதான பயங்கரவாத மற்றும் தனிப்பட்ட தாக்குதல் என்று விமர்சித்திருக்கும் ரஷ்யா, சுட்டு வீழ்த்தப்பட்ட ஒவ்வொரு ட்ரோனிலும் சுமார் 6 கிலோ வெடிபொருள் இருந்தது என்று கூறியிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கான வீடியோ ஆதாரம் தன்னிடம் இருப்பதாக கூறும் ரஷ்ய பாதுகாப்புத்துறை, தாக்குதல் நடந்த நேரத்தில் அங்கு புட்டின் இருந்தாரா என்பதை பாதுகாப்பு காரணங்களுக்காக தெரிவிக்க மறுத்துள்ளது. மறுபுறம் இந்த குற்றச்சாட்டை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மறுத்துள்ளார். இது ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்றும் அவர் கூறியிருக்கிறார். போர் நிறுத்தம் குறித்த அமைதி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போது அதை கெடுக்கவே ரஷ்யா இவ்வாறு நாடகம் நடத்துகிறது என்று விமர்சித்துள்ளார். தங்கள் நாட்டின் மீது பெரிய அளவில் தாக்குதலை நடத்த ரஷ்யா போடும் திட்டம் இது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். சமீபத்தில் அமெரிக்க அதிபர் டிரம்பை உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கி சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பை அடுத்து இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. தாக்குதல் குறித்து புதினிடம் பேசியதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமைதி ஒப்பந்தம் 95% முடிவுக்கு வந்துவிட்ட நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் புதிய சலசலப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து உக்ரைனுடனான பேச்சுவார்த்தை தன்மையை ரஷ்யா மாற்றும் என்றும் சில இலக்குகளை தாக்குவதற்கு ரஷ்யா தயாராகிவிட்டது என்றும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரித்துள்ளார். தற்போது உலகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கும் பதற்றம், தங்கம் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, வேலை இழப்புகள் போன்றவற்றிற்கு இந்த போரும் முக்கியமானதாக ஒரு காரணமாகும். போரை நிறுத்துவது, இயல்பு நிலையை கொண்டு வருவது என்பது அனைத்து நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி. இப்படி இருக்கையில் போரை மேலும் தீவிரப்படுத்தும் விதமாக புட்டின் மீது தாக்குதல் முயற்சி நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரம் இனிவரும் நாட்களில் போர் உச்சகட்டத்தை எட்டும் என்றும் சொல்லப்படுகிறது.